என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் ரெண்டு இடத்துலையும் தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகளுக்காக சிறப்பு கூட்டு பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை முடிஞ்சவொடனே நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் வர குழந்தைங்களுக்கு பேனா கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். பாபா பாதத்தில் வச்சு பேனா அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சாய்ராம். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளோட பெயர்களை அனுப்பி வைங்க. நாம் தொடர்ந்து அவங்க எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கினே இருப்போம். அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி நாம் வேண்டிக்கலாம். சாய்ராம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நேற்று ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். வேலை தேடுபவர்களுக்கு ரெண்டு பரிகாரம் சொல்லியிருந்தேன். ரெண்டு பரிகாரம் சொல்லியிருந்தேன். முதல் பரிகாரம் அந்த எலுமிச்சம்பழத்தை உப்பு வச்சு செய்கிறது. ரெண்டாவது எலுமிச்சம்பழத்தை செய்கிறது. நேற்று எனக்கு நிறைய ஃபோன் கால் வந்தது சாய்ராம். நான் அந்த வீடியோ முடிவில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது பரிகாரம் செஞ்சால் சீக்கிரமாக வேலை கிடைக்கும்னு. ரெண்டாவது பரிகாரம் செஞ்சால் சீக்கிரம் வேலை கிடைக்கும், அது ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு சொன்னேன். நேற்று எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஃபோனுக்கு மேலே வந்தது. நான் சில ஃபோன் அட்டன் பண்ணல, அது எதுக்காக கூட இருக்கலாம். ஐம்பது ஃபோனுக்கு மேலே வந்தது. சாய்னா, நீங்கள் சொன்ன அந்த உப்பு பரிகாரம் நான் பண்ண போகிறேன், எனக்கு உடனே வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் எனக்கு வந்து அது தொண்ணூறில் தொண்ணூத்தஞ்சு கூட சொல்லுவேன் நான். நான் முதல்ல சொன்ன அந்த பரிகாரத்தை தான் நான் செய்ய போகிறேன், எனக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லி நிறைய பேர் பிரார்த்தனை சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆனால் அதில் ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாருமே மறந்துடுறீங்க சாய்ராம். நான் ரெண்டு பரிகாரம் சொன்னதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ரெண்டு பரிகாரம் சொன்னதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. என்ன காரணம்? முதல் பரிகாரம் ரொம்ப ஈஸியான பரிகாரம், ஒரு நாள் தான் செய்யணும், அது வீட்டிலேயே செய்யலாம். நான் ரெண்டாவது பரிகாரம் சொன்னது ஏழு நாள் தொடர்ந்து செய்யணும். வீட்டில் செஞ்சுட்டு அதை எடுத்து போய் நாலு மூலையில் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனால் எல்லாருமே கஷ்டப்படாமல் நமக்கு எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய முதல் எதிரி எதுனா உங்களுடைய சோம்பேறித்தனம். வேலை தர்றீங்களா? உங்களுடைய சோம்பேறித்தனம் இந்த பரிகாரம் பண்ணுறதுலேயே நான் தெரிஞ்சுக்கினேன். யாரும் கஷ்டப்பட தயாராக இல்லை. எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும் சாய்னான்னு வேண்டுவாங்க. எப்படி வேலை கிடைக்கணும்னா, என் வீட்டு பக்கத்துலேயே இருக்கணும், என்னை தூரம் போகக்கூடாது, நல்லா சம்பளம் கிடைக்கணும், வேலை கம்மியாக இருக்கணும், வேலை ரொம்ப அதிகப்படுத்தக்கூடாது, மன உளைச்சல் ஆக்கக்கூடாது, நிறைய லீவு கிடைக்கணும், ஈஸியான வேலையாக இருக்கணும். இப்படி தான் எல்லாரோட மனநிலையும் இருக்கும். ஏன்னா ஒரு சாய் சகோதரி எனக்கு வேலை கிடைக்கணும் கொடுத்து வேணுனாங்க, அவங்களுக்கு வேலை கிடைச்சிது. ஆனால் கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க, பெங்களூரில் வேலை கொடுத்துட்டாங்க. வேலைக்கு போய் தானே ஆகணும். எப்படி சாயனா நான் அங்கே போய் வேலை செய்யறது, எனக்கு தெரியாத இடம். யோசனை பண்ணுங்க. இந்த காலத்தில் வேலை கிடைக்கிறதே அதுதான், சம்பளம் வேலை அதிகம். நான் குடும்பத்தை விட்டுட்டு போய் எப்படி செய்யறது?
ஏதாவது ஒன்று இழந்தாதான் ஒன்றத்தை நம்ம பெற முடியும் சாய்ராம். எல்லாம் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு ஒரு குழந்தை, ஒரு தாய் கரு உருவாகனா அது பத்து மாதம் அவங்க கஷ்டப்பட்டால் தான் அந்த குழந்தை அழகாக வெளியே வரும். சம்பளமும் வேணும், கஷ்டப்படவும் கூடாது, ஈஸியாகவும் இருக்கணும் வேலை, நிறைய லீவும் கிடைக்கணும். இப்படிப்பட்ட மனநிலையில் சேஃபாகவும் இருக்கணும். இப்படிப்பட்ட மனநிலையில தான் இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் வேலை தேடுறீங்க. உங்களுடைய முதல் எதிரி எதுனா உங்களுடைய சோம்பேறி தானே. நான் ஓப்பனாகவே சேலஞ்சாகவே சொல்லுவேன், அந்த ஏழு நாள் யாரும் செய்ய மாட்டீங்க, எனக்கு தெரியும். அதுலேயே நீங்கள் யாருன்னு என்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. நான் அந்த வீடியோவில் சொன்னேன், ஃபஸ்ட்டை விட ரெண்டாவது ரொம்ப பவர்ஃபுல்லு சொல்லியிருப்பேன். நீங்கள் முதல்ல முதல் அந்த உப்பு பரிகாரத்தை விட இந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணி போகிறது அவ்வளோ பவர்ஃபுல் சொன்னேன். ஆனால் யாரும் அது காதில் வாங்கியிருக்க மாட்டீங்க, வாங்கினாலும் அதை கண்டுக்காமல் இருப்பீங்க. இதுதான் உங்களுடைய வேலைக்கு இருக்கிற மிகப்பெரிய தடை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். சில விஷயங்களை விட்டு கொடுத்தா தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் சொல்லும் போது சாயனா எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சிடும் சாயனா, எனக்கு அந்த எனக்கு வேலை மட்டும் கிடைச்சா போதும்னுவாங்க. ஆனால் வேலையில் போய் உட்காரும் போது தான் சொல்லுவாங்க, சாயனா எனக்கு அங்கே தொல்லை சாயனா, எனக்கு வேலை வாங்கலை சாயனா, எனக்கு திட்டுறாங்க சாயனா, எனக்கு லீவு கிடைக்க மாட்றாங்க சாயனா, எனக்கு வீட்டில் பிரச்சனை சாயனா, இப்படி தான் சொல்லுவீங்க. அதேமாதிரி எல்லாரும் வேலை தேடுறாங்களே கண்டி தான் சுயமாக ஏதாவது செய்யணுன்ற எண்ணமே வர மாட்டேது. ஒன்றும் இல்லை சாய்ராம், ஒரு குரங்குகிட்ட ரெண்டு வாழைப்பழமும் ஆயிரம் ரூபா நீங்கள் பணம் வச்சிங்கன்னா அந்த குரங்கு எதை எடுக்கும்? அதுக்கு அன்றைக்கி பசி, அந்த பசி தேவைன்னா அந்த குரங்கு பழத்தை எடுத்து சாப்பிட்ரும். அந்த ஆயிரம் ரூபா தொடவே தொடாது. காரணம் என்னென்னா அதுக்கு அது பணமாக தெரியாது, அது பசி அடங்கணும் அவ்வளோதான். அதுவும் அந்த ஒரு வேலை அப்போதைக்கு அந்த ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்ணும். ஆனால் அந்த ஆயிரம் ரூபா எடுத்து அதை எடுத்து போனால் கிட்டத்தட்ட நூறு பழம் வாங்கலாம். அது நம்ம ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஆனால் குரங்குக்கு அது தெரியாது. நாம் எல்லாம் குரங்காக தான் இருக்கணும். நாம் எல்லாரும் குரங்காக தான் இருக்கணும். இன்றைக்கி பசியை நான் போக்கினா போதும், எதிர்காலத்தை பற்றிலாம் கவலையே இல்லை. ஒரு வேலைக்கு போகிறீங்க, எட்டு மணி நேரம் சம்பாதிக்கிறீங்க, ஆனால் அதனால உங்களுக்கு சம்பளம் தான் கிடைக்குமே கண்டி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான எந்த வாய்ப்புமே கிடைக்காது. ரிஸ்க் எடுக்கணும். வாழ்க்கையில் ரிஸ்க் எடுத்தால் தான் வாழ்க்கை நம்ம நல்லா இருக்கும். அதை நல்லா புரிஞ்சுங்க. யாரும் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை. நோவாமல் நோன்பு கும்பிடணும். உண்மையிலே நோவாமல் நோன்பு கும்பிடணும். அப்படி வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கிறவங்க வாழ்க்கையில் உச்சத்துக்கு போகிறாங்க. உண்மையிலே ரிஸ்க் எடுக்கிறவங்க வாழ்க்கையை உச்சத்துக்கு போகிறாங்க. ரிஸ்க் எடுக்கணும்னா நம்ம கீழே தான் இருப்போம். இந்த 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 வாழ்க்கையே வாழ்ந்துன்னு இருப்போம். சாப்பாட்டுக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் அடிச்சுன்னு தான் இருப்போம். அதே திருப்தியாக சாப்பிட முடியாத சூழ்நிலை தான் நமக்கு கிடைக்கும். கடவுள் இருக்கிறார் சார், ரிஸ்க் எடுங்க, ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த உலகம் நமக்கான ஏராளமான வாய்ப்புகளை கொடுத்துருக்கு. நம்ம சொந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
நாம் அதுக்கெல்லாம் போக மாட்டோம். அதுக்கெல்லாம் நம்ம காது கூட திரும்பி கூட கண்ணு எதுவுமே பார்க்காது. உண்மையிலே சொல்கிறேன், அதெல்லாம் பார்க்காது. சார் எந்த பிஸ்னஸ் பண்ணலாம், முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ தான் உங்களுக்கு தான் இன்டர்நெட்லேருந்து எல்லாம் உலகத்தில் என்ன நடக்குதுன்னு எல்லாம் உங்களுக்கு தெரியுது. போராடி பாருங்கள். ஒரு குழந்தை சாய்ராம் வயிற்றுலேருந்து வெளியே வந்தால் நடக்க முயற்சி பண்ணும் தன்னாலேயே, அது நடக்கும். அது நம்ம உடம்புல இருக்கிற செல்லு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போ போராட்டத்தை சந்திச்சுக்கினே இருக்குது. நாம் எப்படி பிறந்தோம் தெரியுமா? லட்சக்கணக்கான விந்தணுக்கள் போய் அதில் எல்லாரையும் மீட் பண்ணி நாம் போய் அந்த கருமுட்டையில் சேர்ந்துருக்கிறோம். நான் பிறந்ததும் அப்படி தான், நீங்கள் பிறந்ததும் அப்படி தான். அப்போ நம்ம எல்லாரையும் மீன் பண்ணி தான் நம்மளுடைய பிறப்பே வந்திருக்கு. லட்சக்கணக்கான விந்தணுக்கள் அதில் போட்டி போட்டு ஜெயிச்சது நாம். இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியாதா? நாம் பிறப்பே ஒரு போட்டியில் பிறந்திருக்கு. ஆனால் இப்போ அதெல்லாம் மறந்துட்டு சொகுசாக இருக்கணும், கவலைப்படாமல் இருக்கணும், செட்டிலான வாழ்க்கை. வாழ்க்கையில் என்றைக்கும் செட்டில் ஆக முடியாது. நேற்று பணக்காரன் தான் இன்றைக்கி அப்படியே கீழே இறங்குவான், இன்றைக்கி ஏழையாக தான் பணக்காரன் ஆவான். அதுக்கு கடவுளோட அருள் இருக்கணும் நம்ம கண்டிப்பாக. கடவுளோட அருள் இருந்தால் நம்ம வாழ்க்கை இந்த போராட்டத்தில் நாம் போராடிக்கினே இருப்போம். எதையும் ஈஸியாக கிடைக்காது. உண்மையிலே சொல்கிறேன், எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. நாம் போராடி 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 தான் வாழ்க்கையை வாழ வேண்டும். அது நாம இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, போராட்டத்தோடு தான் இந்த உலகம் இருந்து கொண்டிருக்கிறது. நான் போராட மாட்டேன், எனக்கு எல்லாம் ஈஸியாக கிடைக்கணும்னா வாழ்க்கை முழுவதும் நாம் கஷ்டத்தில் தான் இருப்போம். யார் யார் ரெண்டாவது பரிகாரத்தை எடுத்தாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் சீக்கிரம் வேலை கிடைக்கும். நான் இதை நான் சத்தியமாக சொல்கிறேன், முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய சோம்பேறித்தனம் உங்களை வேலைக்கு போகாமல் தடுக்க வைக்கிறது என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களோட சோம்பேறித்தனத்தை தூக்கி போடுங்க. உழைக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக கடவுளோட அருளோட சீக்கிரமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது அவங்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமான ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த பதிவு. பாபா இன்னைக்கு உங்களுக்கு சொன்ன மிகப்பெரிய ஒரு பதிவாக நினச்சிங்க. உங்களுடைய முதல் எதிரி உங்களுடைய சோம்பேறித்தனம். அதை மட்டும் ஒழிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை உச்சத்துக்கு போவீங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம்.